இந்த முறை மிக பொறுமையாக, தெளிவாக, சரியான நேரத்தில் கூட்டணி குறித்து சரியான முடிவை எடுப்போம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth தெரிவித்துள்ளார். தேமுதிக சார்பில் உள்ளம் தேடி இல்லம் நாடி பூத் முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய premalatha vijayakanth, மக்கள் விரும்பும் மாபெரும் கூட்டணி நிச்சயம் அமையும் என்றும் இந்த முறை மிக பொறுமையாக, தெளிவாக, சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்போம் என்றும் தெரிவித்தார்.
அது எது வேணாலும் நடக்கும். இந்த நிமிஷம் அதுக்கு பதில் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் யார் யாருடன் கூட்டணி என்பது இன்னும் உறுதி செய்யப்படலை. இருக்கின்ற கூட்டணி அங்கதான் இருக்காங்களா, வெளியே வர்றாங்க என்பதும் தெரியாது. அதனால் தேர்தல் நேரம் வரும் பொழுது கூட்டணிகள் மாறலாம், அமையலாம். தேர்தல் முடிவுகள் இந்த முறை நிச்சயம் வேறு மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இது போல கூட்டணி மந்திரி சபை அமையவும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்றதான் என் கருத்தை சொல்றேன். அவங்க இன்னைக்கு பீகார்ல ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்காங்க. சாதாரண வெற்றி இல்லை, மிக பிரம்மாண்டமான வெற்றி. அதுக்குதான் நேத்தே என்னோட பிரஸ் மீட் இதே மதுரையில அந்த கூட்டணிக்கும் சரி, பிரதமருக்கும் அமித்ஷாக்கும் நிதிஷ்குமாருக்கும் தேமுதிக சார்பா வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம். அதனால அதே தான் இங்க தமிழ்நாட்டுல தொடருமான்னு இன்னைக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த கட்டம் இங்க யார் யார் கூட்டணி அமைக்கிறாங்க, அவங்க நகர்வுகள் எப்படி இருக்கு, இதை மக்கள் அந்த கூட்டணியை ஏத்துக்கிறாங்களா, இதெல்லாம் இருக்குங்க. அதனால அவங்க நாங்க ஜெயிச்சிருக்கோம், அது இங்க தொடரும் அவங்க கட்சி சொல்றாங்க. நாம அதுக்கு பொறுத்து இருந்துதான் பதில் சொல்ல முடியும். தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து கட்சியுமே எங்க தோழமை கட்சிகள் தான், இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருமே தோழமை கட்சிகள் தான். அதனாலதான் அதை சொல்றோம். நிச்சயம் அவங்க எல்லாரும் தேமுதிகவோட கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரை நிர்வாகிகளையும் மாவட்ட கழக செயலாளர்களையும் அழைத்து மக்கள் மனநிலையும் ஆராய்ந்து நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை எடுப்போம்.